Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் சாஸும் இல்லாமல் காலிஃப்ளவர் மஞ்சுரியன் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம்.
காலிஃப்ளவரை நல்லா மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அதில் கொதிக்க விட்டால் போதும். நல்லா வந்து மளமளன்னு கொதிக்கணும் பாருங்கள். ஸோ இந்த லெவலில் கொதிக்கிறப்போ ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சோடனே நம்ம வந்து எடுத்துடணும். ரொம்பவும் வந்து கொதிச்சிச்சுன்னா வந்து காலிஃப்ளவர் வந்து ரொம்பவும் வந்து சாஃப்டாக அப்படியே நசுங்கி போயிடும், நம்மளால் பொரிச்சு எடுக்க முடியாது. பாருங்கள், இந்த இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் அழுத்தி பார்த்ததுனாலே தெரியும், லைட்டாக அழுத்தமாக இருக்கணும். ஸோ இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, பெப்பர் போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தூள் இருந்தால் போட்டுக்கோங்க, காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து எனக்கு கார்ன்ஃப்ளவர் இல்லை, ஸோ நான் வந்து பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மைதா மாவு, மைதா மாவு போட்டுக்கலாம், நம்ம வந்து கோதுமை மாவும் போட்டுக்கலாம். ஸோ மைதா மாவு வந்து ஒரு அஞ்சாறு ஸ்பூன் வந்து காலிஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி நம்ம நீங்கள் பிசைஞ்சாலே தெரியும் அது எவ்வளோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி. குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அதில் வந்து போட்டுக்கோங்க, அரை டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. லைட்டாக அதில் தண்ணி தெளித்து நல்லா வந்து பிசையணும். அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அந்த தட்டி வச்சதை வந்து அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளார நம்ம வந்து அந்த கிரேவி செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, Salt, Kashmiri chilli powder, pepper. இதுக்கு தான் இதை வச்சு நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு நாலு நம்ம வந்து சாஸ்லாம் யூஸ் பண்ணலை. ஸோ வந்து ரெட் சில்லி வந்து ஒரு அஞ்சு யூஸ் பண்ணிங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதோட நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த தக்காளியும் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். அது கூடவே வந்து காஷ்மீரி பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம வந்து ஊற வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் எடுத்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நம்ம வந்து இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை செய்கிற அளவுக்கு வந்து நம்ம பொரிச்சு எடுக்கக்கூடாது, ஓரளவு மிதமாக எடுத்தாலே போதும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மஞ்சூரியன் செய்ய ஈஸியாக இருக்கும். அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு அதில் போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வந்து வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கு தேவையான அளவு மஞ்சூரியன் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சா சாஸை வந்து அதில் ஊற்றிடலாம். இது வந்து ரெடிமேட் சாஸ் கிடையாது, நம்மளாக ப்ரிப்பேர் பண்ணது, ஹோம்மேடு தான். அதனால் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம இந்த கலருக்காண்டி தான் வந்து அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறோம். ஸோ அதையும் போட்டு நல்லா நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விடணும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மூடி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். ஓரளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம அதே பச்சரிசி மாவு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கார்ன்ஃப்ளவரும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
பச்சரிசி மாவு போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் பச்சரிசி மாவு போட கொஞ்சம் கட்டியாகும். ஸோ வந்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி, இல்லைன்னா அந்த மாவு வாடை அடிக்கும். அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கிண்டி விடுங்க ஒன்று போல். நல்லா இந்த மாதிரி இருக்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம சாஸ் ஊற்றின மாதிரியே இருக்குது பாருங்க. ஸோ ஓரளவு இப்போ வந்து கொஞ்சம் மூடி வைங்க, அது நல்லா கொஞ்சம் வேகட்டும். ஸோ இந்த அளவு ஒரு மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இதாகணும், இல்லைன்னா அந்த பச்சை வாடை அடிக்கும் அந்த மாவுலாம் நம்ம போட்டிருக்கிறதுனால. இந்த பாருங்கள் மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு தண்ணியை வந்திருக்கு பாருங்க மேலே. ஸோ இந்த மாதிரி இதுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க அந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி பெரட்டி விடுங்க. காலிஃப்ளவர் மஞ்சுரியன் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து நான் வந்து பெப்பர் பவுடர் மேலே போட்டுக்கோங்க. பெப்பர் பவுடர் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து சர்வ் பண்ணுறப்ப நம்ம வந்து ஒரு லெமன், பாதி லெமன் வந்து பிழிஞ்சு விட்டு மேலே வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க.